வாழ்த்துரை வழங்குவதற்காக நமது இஸ்லாமிய ஃபெடரேஷன் ஆஃப் தமிழ்நாடு ஐஎஃப்டிஎன்னுடைய மாநில துணை செயலாளர் ஜனாப் பெரம்பலூர் ஜெயினுதீன் அண்ணன் அவர்கள் நமக்கு மத்தியில் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். மாபெரும் ஐம்பெரு விழாவை சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் நாகூர் முஸ்லிம் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஜனாப் சாதிக் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் ஜாமியத்துல் அஷரத்துல் முபஷீரா சுருக்கமாக ஜேஏஎம் மகளிர் அரபு கல்லூரியின் நிறுவனர் மற்றும் தாளாளர் பள்ளப்பட்டி மௌலவி அல் ஹாஃபித் முகமது அல்தாஃப் அலி அவர்களுக்கும், நபி வழியும் நமது நிலையும் என்ற தலைப்பில் சிறப்பு பேருரையாற்ற வந்திருக்கும் சுன்னத் ஜமாத்தின் சுன்னத் ஜமாத்து பேர் இயக்கத்தின் மாநில தலைவர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபித் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்களுக்கும், மற்றும் முன்னிலை வகிப்பவர்கள், வாழ்த்துரை வழங்குபவர்கள், சிறப்பு விருந்தினர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் எனது சலாத்தினை மீண்டும் கூறி என்னுடைய வாழ்த்துரையை துவங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. பல்லிகு அன்னி வலவ் ஆயா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னை பற்றி ஏதேனும் ஒரு செய்தி கேள்விப்பட்டால் அதை நீங்கள் மற்றவர்களுக்கு எத்தி வையுங்கள். இது ஒரு புகழ் வாய்ந்த ஒரு ஹதீஸ் நபி மொழியாகும். இந்த ஹதீஸ் மூலமும் மற்ற இஸ்லாமிய இறை வசனங்கள் மூலமும் இஸ்லாத்தை எத்தி வைப்பது கலிமா சொன்ன அனைத்து முஸ்லிம்கள் மீதும் கட்டாய கடமை என்பதை நாம் புரிந்திருக்கின்றோம், அறிந்து வைத்திருக்கின்றோம். இந்த நபி மொழியினுடைய கருத்துக்கு ஏற்ப சகோதரர் மௌலவி அல்தாஃப் அலி அவர்கள் தான் படித்த அந்த இல்மை மற்றவர்களுக்கும் எத்தி வைக்க பல்வேறு வழிகளிலே முயற்சி செய்து வருகின்றார்கள். அதன் ஒரு பகுதியாகத்தான் மற்ற நண்பர்களுடன் இணைந்து ஜேஏஎம் மகளிர் அரபு கல்லூரி ஒன்றை துவங்கி அதன் மூலமாக இஸ்லாமிய மார்க்க கல்வியை இஸ்லாமிய பெண்களிடம் பரப்பி வருகின்றார்கள்.
அவருக்கும் அவரின் சக தோழர்களுக்கும் எங்கள் ஐஎஃப்டிஎன் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவதாக, உங்களில் சிறந்தவர் யார் என்று இஸ்லாம் அடிக்கடி பல்வேறு இடங்களிலே கேள்வி கேட்டு சிறந்தவர் யார் என்கின்ற ஒரு பெரிய பட்டியலையே நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான், பிறருக்கு மிகவும் நன்மை செய்பவர்களே உங்களில் சிறந்தவர் என்று ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கின்றது. அதனுடைய அடிப்படையில் நமது மௌலவி அல்தாஃபி அவர்கள் ஜேஏஎம் சமூக நல அறக்கட்டளையை நிறுவி பல சமூக பணிகளை சிறப்பாக செய்து வருகின்றார்கள். அந்த அறக்கட்டளையினுடைய நிறுவனர் அல்தாஃப் ஹஸ்ரத் அவர்களுக்கும் மற்றும் சக நண்பர்கள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்கள் ஐஎஃப்டிஎன் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றொரு மிக முக்கியமான விஷயம், இன்று மூன்று கோடி சலவாத் சமர்ப்பண விழாவும் அதற்கான துவாவும் நடைபெற இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டி மூன்று கோடி சலவாத்து ஓதி இருக்கின்றார்கள் என்று எண்ணி பார்க்கும்போது அது நமக்கு மலைப்பாக தெரிகின்றது. அல்லாஹ் தாலா கூறுகின்றான் தன்னுடைய திருமறையிலே முப்பத்தி மூணாவது அத்தியாயத்திலே ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே, அனைவரும் அறிந்த ஆயத்து தான், அடிக்கடி கேள்விப்பட்டு இருக்கின்றீர்கள். இன்னல்லாஹ் வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹுவும் அவனது மலக்குமார்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கின்றார்கள். ஆகையால் மூமின்களே, நீங்களும் நபியின் மீது சலவாத்து சொல்லுங்கள், சலாமும் சொல்லுங்கள் என்று அந்த குர்ஆன் நமக்கு கட்டளையிட்டு கொண்டே இருக்கின்றது. அந்த கட்டளையின் அடிப்படையிலே நாமும் இந்த சபையிலே ஒரு முறை இன்ஷா அல்லாஹ் சலவாத்தை சொல்லிக் கொள்வோம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம வல ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வல ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். சலவாத்து சொல்வது ஒரு கட்டாய கடமை. எப்பொழுதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் சபையிலோ அல்ல மற்ற இடங்களிலோ உச்சரிக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு சிறிதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறுவது நமது மீது கடமையாக இருக்கின்றது. இதை கூட சொல்லாதவர் ஒரு கஞ்சன் என்கின்ற அளவிலே இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்தி கொண்டு இருக்கின்றது. எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த சலவாத்தை சொல்லலாம், எங்கு வேண்டுமானாலும் நாம் சொல்லலாம். எப்பொழுதெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடக்கிறதோ இதை அதிகம் அதிகமாக நாம் சலவாத்து கூறு நாம் கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த கட்டாய கடமையான இந்த சலவாத்தை மூன்று கோடி முறை ஓதி இன்று சமர்ப்பணம் செய்ய இருக்கக்கூடிய இந்த குழுவுக்கு எங்களுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்ததாக பட்டமளிப்பு விழா, பரிசளிப்பு விழா நடத்த இருக்கின்றார்கள். அதிலே ஜேஏஎம் மகளிர் அரபு கல்லூரியின் பாடத்திட்டங்களை நல்ல முறையிலே படித்து கொடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அந்த பாடங்களை சிறப்பாக உள்வாங்கி படித்து பரிசுகளையும் பட்டங்களையும் பெற இருக்கும் மாணவிகளுக்கு இந்த நேரத்திலே வாழ்த்துரை வழங்குவதற்கு நான் விரும்புகின்றேன். பரிசுகளையும் பட்டங்களை மட்டும் பெறுவது நமது சாதனையாக இருக்கக்கூடாது. அது ஒரு சாதனைத்தான். ஆனால் அந்த சாதனையுடன் மற்றும் பல சில விஷயங்களை நாம் பின்பற்ற வேண்டி இருக்கின்றது. படித்த படிப்புக்கேற்ற முறையிலே தான் படித்த புரிந்த அந்த இஸ்லாமிய விழுமியங்களை பிறருக்கு நீங்கள் எத்தி வைக்கக்கூடிய பகுதி நேர இஸ்லாமிய அழைப்பாளர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் தாலா குரானிலே கூறுகின்றான், வமன் அஹ்சன கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். யார் மக்களை அல்லாஹுவின் பக்கம் அழைத்து நல்ல அமல்களையும் செய்து அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீமாக நான் இருக்கிறேன் என்று சொல்கின்றாரோ அவரை விட அழகிய சொல்ப சொல்பவர் யார் என்று இறைவன் நம்மை பார்த்து கேட்கின்றான். ஆகவே அப்பேற்பட்ட கூட்டத்திலே அந்த அழகிய சொல் சொல்பவர்களாக இந்த மகளிர் அரபு கல்வியிலே படித்த பெண்கள் முன்னுக்கு வர வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். குறிப்பாக இன்று உலக அளவிலே இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அதிகமாக வைத்து பேசப்படுகின்றது. அதில் மிக முக்கியமானது பெண்கள் இஸ்லாத்தை பெண்கள் இஸ்லாம் அடிமைப்படுத்துகிறது என்று அவர்கள் தங்களுடைய அறியாமையின் காரணமாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு தவறான குற்றச்சாட்டு. அவர்கள் புரியாததின் காரணமாக இவ்வாறு சொல்லிக்கொண்டு இருக்கின்றார்கள். இஸ்லாத்தின் வளர்ச்சியை பிடிக்காத சிலர் தங்களுடைய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக கூறப்படும் தவறான கருத்தாகும். அதை நீங்கள் அறிவுபூர்வமாக அழகிய முறையிலே இது தவறு, எங்களுக்கு முழு சுதந்திரமும் உரிமையும் தரப்பட்டுள்ளது என்று உலக மக்கள் அனைவருக்கும் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். எனக்கு முன்பு உரையாற்றிய டாக்டர் அனஸ் அவர்கள் பெண் கல்வியை பற்றி மிக ஆழமாக விரிவாக எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார். பெண்கள் கல்வி கற்று முன்னேற வேண்டும் என்று சொல்லி, ஆக உங்களுக்கு என்னென்ன உரிமைகள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்பதனை நீங்கள் தெரிந்து கொண்டால்தான் அதை மற்றவர்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும், எடுத்து சொல்ல முடியும். அதன் அடிப்படையிலே ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். வணக்க வழிபாடுகளில் ஆன்மீகத்திலே ஆண்களுக்கு என்ன உரிமைகள் தரப்பட்டிருக்கிறதோ அதே உரிமை பெண்களுக்கும் தரப்பட்டிருக்கிறது. அது தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, ஜக்காத்தாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி.
அதேபோல் ஆண்களைப் போல மற்ற உலக மக்களைப் போல இஸ்லாமிய பெண்களாகிய நீங்களும் உங்களுடைய கல்வி அறிவை தேடுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே சென்று சொல்வது என்று சொல்லி சொன்னால், இஸ்லாம் கல்வி கற்பதை கட்டாய கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பொருளீட்டும் உரிமையை உங்களுக்கு வழங்கியிருக்கிறது. ஆனால் ஹலாலான வழிகளிலே நாம் பொருளீட்ட வேண்டும், உழைத்து சம்பாதிக்க வேண்டும். வியாபாரம் செய்யும் உரிமை இருக்கிறது, சொத்து சேர்க்கும் உரிமை இருக்கிறது. அதே போல பெண்களுக்கு சொத்துரிமையும் தரப்பட்டிருக்கிறது. குர்ஆனுடைய வசனத்திலே ஒன்றிலே வருகின்றது, சூரத்து நிசாவிலே ஏழாவது ஆயத்திலே வருகின்றது, லிர் ரிஜாலி நசீமும் மிம்மா தரக்கல் வாலிதானே வல் அக்ரபூன் வலி நிசாயி நசீபுன் மிம்மா தரக்கல் வாலிதானே வல் அக்ரபூன் மிம்மா கல்ல மின்ஹு அவ் கசூர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஆண்கள், அதாவது தன்னுடைய தாய் தந்தையர்கள் உறவினர்கள் விட்டு சென்ற சொத்தில் ஆண்களுக்கும் பங்கு உண்டு, பெண்களுக்கும் பங்கு உண்டு என்று இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுகின்றது. அந்த சொத்து பெரிய அளவாக இருந்தாலும் சரி, சிறிய அளவாக இருந்தாலும் சரி, அந்த சொத்துரிமையை அந்த பெண்களுக்கு வழங்குகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருமண உரிமைகள் என்று வருகின்ற பொழுது மணமகனை தேர்ந்தெடுக்கும் உரிமை உங்களுக்கு இருக்கின்றது. எந்த ஆணும் உங்களுடைய அனுமதியின்றி வலுக்கட்டாயமாக ஒரு ஆண் உங்களை அடைய முயற்சி செய்யக்கூடாது, அதற்கு அனுமதி இல்லை. உங்கள் அனுமதி பெற்றே உங்களை திருமணம் செய்ய முடியும் என்பதை நீங்கள் மற்ற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அதேபோல் குலா என்கின்ற கணவனை விவாகரத்து செய்யும் உரிமையும் உங்களுக்கு இருக்கிறது. மகர்கொடை அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அந்த மகர்கொடையை பெற்று நீங்கள் கட்டாயமாக வற்புறுத்தி கேட்க வேண்டும். திருமணம் சமயங்களிலே உங்களுக்கு ம உங்களுக்கு பிடித்த மாப்பிள்ளையை கே வந்து கேட்கின்ற பொழுது பிடித்திருந்தால் மகரும் எங்களுக்கு தர வேண்டும் என்று நீங்கள் கேட்டு வாங்க வேண்டும். ஆக இப்பேற்பட்ட பல்வேறு உரிமைகளை தந்திருக்கின்றது. நீங்கள் படித்த படிப்புடன் இதையும் கற்று உலக மக்களுக்கு நீங்கள் எடுத்து கூற வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய வாழ்த்துரைக்கு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகின்றேன். இதனுடைய தொடர்ச்சியாக எங்களது அமைப்பின் சார்பாக இஸ்லாமிக் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா தமிழக இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாக ஒரு பெண் கல்வி ஆளுமை விருதை இந்த ஜேஏஎம் அரபு கல்லூரிக்கு வழங்க இருக்கின்றோம். அதனுடைய நிறுவனர் சகோதரர் அல்தாஃப் அலி அவர்கள் பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் அந்த கல்லூரிக்கு நல்ல முறையிலே சிறப்பாக மேற்கொண்டு செயல்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு ஐயாயிரம் ரூபாய் நாங்கள் அன்பளிப்பாகவும் தர இருக்கின்றோம். அதை எங்களுடைய சார்பாக பெற்றுக்கொண்டு எங்களுக்காக துவா செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். எங்களது கல்லூரிக்கு விருதை வழங்கி எங்களை சிறப்பித்த ஐஎஃப்டிஎன் குழுமத்தார்களுக்கு மிக்க நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன் வஜஸா. அதற்காக வேண்டி யாரெல்லாம் உடலாலும் பொருளாலும் எண்ணத்தாலும் முயற்சி செய்தார்களோ அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹு தஆலா நீண்ட ஆயுளையும் நிறைந்த பரக்கத்தையும் நிறைவான செல்வத்தையும் நிரப்பமான வாழ்க்கையும் அல்லாஹு தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.